ஆண்டார்குப்பம் பாதாள கங்கையம்மன் கோவிலின் தீமிதி திருவிழா. திரளான பக்தர்கள் அக்னி குண்டம் இறங்கி வேண்டுதலை நிறைவேற்றினர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த ஆண்டார்குப்பம் கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த பாதாள கங்கையம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் 15ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா கடந்த வாரம் காப்பு கட்டுதலுடன் துவங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வந்தது. 10 நாட்கள் கோலாகலமாக விழா நடைபெற்று வந்த நிலையில் இன்று தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேளதாளம் முழங்கிட அலங்கரிக்கப்பட்ட தேரில் அம்பாள் கம்பீரமாக வீற்றிருக்க கரகம் அக்னி சட்டி ஏந்தியவர்கள் அக்னி குண்டம் இறங்கினர். இதையடுத்து காப்பு கட்டி விரதமிருந்த 300க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பயபக்தியுடன் அக்னி குண்டத்தில் இறங்கி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். விழாவின் நிறைவாக அம்மன் வீதி உலா நடைபெற்றது. இவ்விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வந்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் கிராம மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
அம்மா பார்த்து சிரிச்சால அம்மா சிரித்த புறத்தை எரித்த நாயகி ஹரி சத்தி கருப்பசாரையும் காலி கோலுமா ஒரு கருப்பு புடவை காத்தடி வேணுமா காலி அம்மாவை கைக பாலம் ஏந்தி ஆடுறா.
கையிலையும் கட்டி கொண்டு முன்ன என்ன கட்டிக்கிறா எங்க அம்மா?
என்னன்னா என்னத்த?
எதை கட்டிக்கிறா? கந்த துணி எடுத்து கட்டி.
ஊராரும் செல்லியம்மா உலகமகா செல்லியம்மா உத்தவடி கொண்டவடி செல்லியம்மா ஊராரும் செல்லியம்மா உலகமகா செல்லியம்மா.